இன்றைக்கி காலையில் சோறுக்கு நான் மஞ்சள் பூசணிக்காய் போட்டு குழம்பு தான் செஞ்சுருந்தேன். இங்கே கேரளாவில் தேங்காய் அரைச்சி தான் ஊற்றுவாங்க எல்லா குழம்புக்கும். அதே மாதிரி இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றிருந்தேன். என்ன ஒரு விஷயம்னா மஞ்சள் பூசணிக்காய்க்கு தேங்காய் வந்து வறுத்தும் சேர்த்துப்பாங்க. அப்போ தான் இந்த குழம்புக்கு வந்து டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். சோறு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வெந்துடுச்சு. எப்போவுமே வீட்டுக்குள்ளே இருக்கிற அடுப்பில் சோறு வேக வைக்கும் போது நல்லா வந்து கறி பிடிக்காது இப்படிலாம் சைடில். இப்போ வெளியில் அடுப்பில் வைக்கிறதெல்லாம் நல்லா கறி பிடிச்சிடுது. ஸோ வந்து சோறு வெடிக்கும் போது சு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்கு கறி பிடிச்ச பாத்திரம் மாதிரி இருக்குது. அதனால் நான் எப்போவுமே மாற்றிட்டு அதுக்கப்புறமா தான் சோறு வடிப்பேன். இன்றைக்கி பொரியல் வந்து பாவக்காய் பொரியல் தான் செஞ்சுருந்தேன். அப்புறம் நேற்று எங்கள் வீட்டுக்காரர் ஊட்டிக்கு டூருக்கு போயிருந்தாருன்னு சொல்லியிருந்தேன். வரும்போது சாக்லேட் வாங்கிட்டு வந்தார். அதுக்கப்புறம் எங்கள் நாத்தனாரோட பசங்க சின்ன பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொம்மையும் பெரிய பொண்ணுக்கு சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேக்கும் வாங்கிட்டு வந்தார். எனக்கு எதுவுமே வாங்கிட்டு வரல. நம்ம தான் கல்யாணம் ஆனாலே குழந்தை பருவம் எல்லாமே போயிடுது இல்லைங்களா. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.